24 ipl Mumbai ஒரு ரூட்டை போட்டு விட்டாங்க. இந்த ரீசனால் பார்த்தீங்கன்னா mini auction and mid window இன்ன வரை ஓப்பனில் தாங்க இருக்குது. மிட் விண்டோனா இப்போ ஹர்திக் பாண்டியாவை ஜிடி டீம்லேருந்து மீண்டும் எம்ஐ டீம் எடுத்தாங்க இல்லையா, அந்த தியரியை தான் இப்போ ஒவ்வொரு டீமும் ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி மும்பை டீமில் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்குங்க. சிஎஸ்கே பிளேயரை சற்று முன், அதாவது மும்பை பிளேயர் வந்து மும்பை டீம் வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜாம்பவான் பிளேயர் என்று சொல்லாங்க. அவர் எந்த டீமில் இருந்தாலும் அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை என்று தான் சொல்லணும். வேற லெவல், அதாவது இந்த மிட் விண்டோ மெத்தட் படி அந்த பிளேயரை எடுத்திருக்காங்க சிஎஸ்கே பிளேயரை. அவர் யார்? சேம் டைம் இந்த முறையாவது அதாவது ஒரு மிகப்பெரிய மாற்றம் பண்ணியிருக்காங்க. RCB டீமுக்கு ஒரு பிக் பிளேயர் வந்திருக்காருங்க. அவராவது சாம்பியன் வின் பண்ணி கொடுப்பாரா? ஏன்னா Dhoni யோட ரசிகர் ஒருத்தவர் கேட்டார் இல்லையா, Dhoni யோட ரசிகர் ஆனால் RCB ஃபேன்ஸ், அவர் Dhoni க்கிட்டே கேட்டார், நீங்கள் ஒரு டைமாவது RCB டீமுக்கு கேப்டன் பண்ணி வின் பண்ணி கொடுங்கன்னு. அதுக்கு Dhoni என் டீமை வழி நடத்துகிறதே எனக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு நடக்கிறது மிகப்பெரிய கடினம்னு அவர் ஆன்சர் பண்ணாருங்க. இந்த நிலையில் வந்துட்டு அதற்குண்டான ஒரு தீர்வுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க RCB டீம். அதாவது ரோஹித் சர்மாவுக்கு மும்பை டீமில் விளையாட உடன்படலைங்க. அதாவது அவரை கேட்காம ஹர்திக் பாண்டியாவை அங்கேருந்து எடுத்து இங்கே போட்டாங்க, ஓகேவா. சேம் டைம் அதாவது ரோஹித் சர்மாவோட அடுத்த ஆப்ஷன் வந்துட்டு பும்ரா கேப்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் இருந்தார். ஏன்னா T20 ஃபார்மேட்டில் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் தானே கேப்டன் பண்ணுறாரு. பட் இவங்க 3 பேரையுமே ஆலோசனை பண்ணாமல் ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்திருக்காங்க எம்ஐ டீம், ஓகேவா. மிகப்பெரிய கொடி கொடுத்து இதனால் இந்த 3 பிளேயர்களுக்குமே பிடிக்கல, நம்மளை எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் இந்த ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னு 3 பிளேயருமே Rohit Sharma, சூரியகுமார் யாதவ், பும்ரா வெவ்வேறு டீம் கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா. மிட் விண்டோ ஓப்பனில் தாங்க இருக்குது. அந்த மிட் விண்டோ ஓப்பனில் இருக்கிறவரை வேற எந்த டீமுக்கு வேணாலும் போய்க்கலாம், ஓகேவா. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை 20 கோடிக்கு வந்துட்டு RCB டீம் அப்ரோச் பண்ணியிருந்ததா ஒரு 3 வீக் முன்னாடியே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு விளையாட பிடிக்கலங்க மும்பை டீமில், ஓகேவா. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக அவர் ஓகே பண்ணியிருக்காரு. ஏன்னா RCB டீம் கேப்டனாக தான் அவரை கொண்டு வர போகிறாங்க. நான் கேப்டன் பண்ணுறேன்னு ஓகே பண்ணியிருக்காருங்க 20 கோடிக்கு, ஓகேவா. அப்போ மும்பை டீம்லேருந்து Rohit Sharma இங்கே வரும்போது RCB டீம்லேருந்து ஒரு பிளேயர் அவங்க கொடுத்தே ஆகணும் அந்த டீமுக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா fafdueplessis Rohit சர்மாவுக்கு நிகரான ஒரு பிளேயரை வந்துட்டு அவரும் ஒரு கேப்டன் என்ன சொல்கிறது மெட்டீரியல் தாங்க, அண்ட் செம்ம ஓப்பனர் பேட்ஸ்மேன். அவரை வந்துட்டு எம்ஐ டீம் நிர்வாகம் கேட்டிருக்காங்க. நல்லதாக போச்சு. அதாவது fafdueplessis அங்கே விட்டுட்டு மிட் விண்டோ தியரி படி ரோஹித் சர்மாவை ஒரு கேப்டன் மெட்டீரியலாக எடுக்க போகிறாங்க. அண்ட் ரோஹித் சர்மாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு ஓப்பனர் மெட்டீரியலாக வந்துட்டு fafdueplessis Mumbai team எடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது சிஎஸ்கே பிளேயர் வந்துட்டு மும்பை டீமுக்கு போயிருக்காரு என்று தான் சொல்லணும். ஏன்னா fafdueplessis CSK டீமில் தான் விளையாண்டுருக்காரு. பட் 24 ipl வேற மாதிரி இருக்க போதுங்க. RCB டீமுக்கு Rohit Sharma கேப்டன் பண்ண போறாரு என்றும் ஹிந்தி ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய செய்தி போய்கிட்டு இருக்கு. பட் Rohit Sharma தலைமையில் RCB 24ல் சாம்பியன் வின் பண்ணால் RCB ஃபேன்ஸ் அனைவருக்குமே நிகழ்ச்சியான தருணம் தான். ஆனால் சிஎஸ்கே டீம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா மினி ஆக்ஷனில் வேற லெவல் பிளேயரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, அதாவது RCB டீமுக்கு Rohit Sharma கேப்டன் பண்ண போகிறாரு. சாம்பியன் அவரால் வாங்கி தர முடியுமா 24 IPL? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.